Hello guys, welcome to Cric Fever. India versus Australia O D I சீரிஸ்க்கான squad announce பண்ணியிருந்த போது அது மிகவுமே காட்டமான முறையில் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தாரு நம்ம கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த். அதை தொடர்ந்து கம்பீர் அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. அவர் மட்டும் இல்லாமல் ரவிச்சந்திரன் Ashwin உம் அதுக்கு பதிலடி கொடுத்துருக்காங்க. அது என்ன ஏது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆஸ்திரேலியா டூருக்கான ஸ்குவாட் அனௌன்ஸ் பண்ணியிருந்த போது ஹர்ஷித் ராணாவை எதுக்கு டீமில் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருந்தோம். அவர் என்ன பர்ஃபார்ம் பண்ணார், ஆசியா கப்பில் என்ன பர்ஃபார்ம் பண்ணார், ரெண்டு விக்கெட் மட்டும்தான் எடுத்திருந்தார். இந்த மாதிரி எக்கச்சக்க கிரிட்டிசைஸ் வந்துட்டு அவர் மேலே வந்துட்டு இருந்துச்சு. அதை தொடர்ந்து ஃபார்மர் கிரிக்கெட்டரான Ashwin கூடி என்ன காரணத்துக்காக எடுத்திருக்கீங்க அந்த மாதிரிலாம் கேட்டுட்டு இருந்தாரு. கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் அவரோட பாணியில், நம்மளுக்கு தெரிஞ்ச பாணியில் அவர் வந்துட்டு கொஞ்சம் காட்டமாகவே அவரோட விமர்சனத்தை சொல்லியிருந்தார் அவரோட யூடியூப் சேனல் மூலியமா. எதுக்கு இவரெல்லாம் ஹர்ஷித் ராணால டீமில் இருக்கணும், கம்பீர் ஃபுல்லாக ஃபேவர் பண்ணுறாரு அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து ஒரு ப்ரெஸ் மீட்டில் கம்பீர் இதுக்கான பதிலடி வந்துட்டு கொடுத்துருந்தாருன்னு தான் சொல்லணும். எதுக்கு ஒரு இருபத்தி மூணு வயசு பையனை இப்படி டார்கெட் பண்ணுறீங்க, அவர் வந்துட்டு நெப்போட்டிசம் மூலியமாக வரல, மெரிட்ல வந்தார். அந்த மாதிரி Gautam Gambhir வந்துட்டு ஸ்ரீகாந்தை டைரக்டாகவே அட்டாக் பண்ணியிருந்தாருன்னு தான் சொல்லணும். ஸோ இதை தொடர்ந்து Ashwin உம் வந்துட்டு நம்ம வந்துட்டு கிரிட்டிசைஸ் பண்ணலாம், பட் ஒரு பர்சனை அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஸ்ரீகாந்துக்கு ஆப்போசிட்டாக தான் பேசியிருந்தாரு. அதை தொடர்ந்து இந்தியா விசஸ் ஆஸ்திரேலியா ஓடிஐ மேட்ச்க்கான ப்ரிவியூவில் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்தும் அனிருத்தா ஸ்ரீகாந்தும் லைவ் வந்திருந்தாங்க. அதில் இந்த இஷ்யூ அட்ரஸ் பண்ணியிருந்தாங்க. ஏப்பா ஏன் இந்த கொலவெறி, என்ன இஷ்யூ உங்களுக்கு அந்த மாதிரி Ashwin ஐ தான் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஐபிஎல் அப்போ எல்லாம் நீங்கள் வந்துட்டு என்டையர் பவுலிங் யூனிட், ஆர்சிபியோட பவுலிங் யூனிட் எல்லாம் ரொம்ப நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தீங்களே, அப்போ தெரியலையா அது பர்சனல் அட்டாக்கு அந்த மாதிரி அந்த மாதிரி வந்துட்டு Ashwin ஐயே டேரெக்டாக அவங்க கே திட்டியிருந்தாங்கன்னு தான் சொல்லணும். பட் என்டையர் இன்டர்நெட்லேயும் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் சொன்னது தான் கரெக்டு அப்படிங்கிற மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த இஷ்யூவை பற்றி எனக்கு என்ன தோணுதுன்னா, ஹர்ஷித் ராணாவை வந்துட்டு நல்லா பர்ஃபார்ம் பண்ணல, அவர் எதுக்கு டீமில் எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம செலக்டர்ஸ் அண்ட் கோச்சை தான் நம்ம கொஸ்டின் பண்ணணும். ஹர்ஷித் ராணாவை ஓவராக டார்கெட் பண்ணுறது நல்லதில்லை. பட் இருந்தாலும் கிருஷ்ணமாச்சாரி ஸ்ரீகாந்த் ஒன்றும் பர்சனல் அட்டாக்லாம் பண்ணல. பட் கம்பீர் அதை போர்ட்ரே பண்ண விதம் தான் அந்த மாதிரி நான் சொல்லி சொல்லுவேன். ஏன்னா கம்பீர் நீங்கள் டீமில் எடுக்கிறீங்க அப்படிங்கிற எடுக்கிறீங்கிற மாதிரி தான் கேட்டாங்க. பட் ஃபுல்லாக ஹர்ஷித் ராணாவை தான் எல்லாரும் வன்மா காமிக்கிறாங்க அந்த மாதிரி அவர் போர்ட்ரே பண்ணிட்டே இருந்தேன் நான் எனக்கு தோணுது. ஸோ நீங்கள் இந்த இஷ்யூவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? யங்ஸ்டர்ஸ் தானப்பா, நல்லா சான்ஸ் கொடுக்கலாம், நம்ம இதுக்கு முன்னாடியெல்லாம் நிறைய பிளேயர்ஸுக்கு இந்த மாதிரி அதிக சான்ஸ் கொடுத்து தானே க்ரூம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை இதை விட நல்ல பவுலர்ஸ் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, எதுக்கு திரும்பி இவரே எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் இது மாதிரி வீடியோஸ் தொடர்ந்து உங்களை வந்து சேரும். Thank you for வாட்சிங்.